வணக்கம், நான் தான் பாபு. கைஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சண்டேல பார்த்தீங்கன்னா விளாக் எடுக்கிறோம். இன்றைக்கி டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா 8ஆம் தேதி நினைக்கிறேன். 8ஆ 7ஆம் தேதி, சாரி 7ஆம் தேதிங்க.
இன்னைக்கு இவர் பிறந்த நாள், தோனி.
இன்றைக்கி யார் பிறந்த தோனி பிறந்த நாள் வேறு. அந்த இதில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம டோனியை நான் பார்த்தீங்கன்னா விஷஸ் சொல்லிடுவோம், happy பர்த்டே விஷஸ் பார்த்தீங்கன்னா சொல்லிடுவோம். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ கால் போகலாம். நாங்கள் பார்த்தீங்கன்னா போலீஸ் அண்ணாங்கிட்ட போய் கேஸ் வாங்கிட்டு வந்தோம். அந்த வீடியோ இதில் இருக்க போது பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஆனால் எங்களுக்கு பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ள பல வருத்தங்கள் இருக்குது, வெளியே சொல்லாமல் சொல்கிறோம்.
அது எங்களுக்கு மட்டும் தான் தெரியும்.
ஆமாம், வாங்க வீடியோ கால் போகலாம். நான் போலீஸில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரெண்டு பிடிக்க போகிறேன். அது ஏன்னு நம்ம ரூபன் தம்பி சொல்லுவா, கேளுங்க.
அது எதுக்குன்னா இப்போ ஒரு ஃபைன் வாங்கிட்டாரு அவர். ஏற்கனவே ஏகப்பட்ட ஃபைன் வாங்கியிருக்காரு. ஃபைனுக்கு அவருக்கு பஞ்சம் பண்ண போகிறது இல்லை, ஃபைனுக்கு அவருக்கு ராசி போல இருக்குது.
ஆமாம்,
கரெக்டாக வீக்லி ஃபைன் வாங்கிட்டாரு.
வீக்லி ஒன்ஸ் ஞாயிற்றுக்கிழமைனாலே நம்ம வண்டிக்கும் நம்மளுக்கும் ஃபைன் விழுந்துருதுங்க. இல்லை குறைஞ்சது பார்த்தீங்கன்னா 5000 ரூபா கேஸ் இருக்குது. 5000 ரூபா கேஸ் வச்சு நான் எப்படி ஓட்டுறது?
வீக்லி 1 லட்சம் ஃபைன் வாங்கியிருக்காரு. நம்ம வண்டி 5000 தானே,
சரி, 1 லட்ச ரூபானாலும் நம்ம வண்டிக்கு 5000 ரூபான்றது பெரிய விஷயம் இல்லையா? எங்கேயுமே நம்ம தலை காட்ட முடியாது, நம்ம மயில் வாகனத்தை எங்கேயும் கூட்டிகிட்டு போக முடியாது, எங்கே போனால் பிடிப்பாங்களே.
வேறு வழி இல்லையே, கட்டி தானே ஆகணும்.
கைஸ், இங்கே பாருங்கள் வியூ எப்படி இருக்குன்னு, பயங்கரமாக இருக்கா? ஓ,
நீங்கள் என்றைக்குமே மெரினா பீச்
இது மெரினா பீச் இல்லை, இது ஒரு கம்மா, கம்மாவை ஏதோ ஒன்று சொல்லுவாங்க, கம்மா.
இது ஒரு கம்மாவோட கம்மா.
ஆமாம், அந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா நம்ம குளிச்சு வந்துருப்போம். இப்போ இங்கே வந்து நம்ம வேடிக்கை பார்த்துக்கிருக்கோம்.
இது வீடியோ எடுத்து போன வருஷம் போட்டு இந்த வருஷம் போட போகிறீங்களா?
இல்லை இல்லை, அதெல்லாம் இல்லை. இங்கேருந்து பார்த்தா இந்த கொடைக்கானல் டவர் வச்சுருக்காங்க பாரு, அது தெரியுது பார்த்தியா?
ஆமாம், FM 100.5
ஆனால் கேமரா ஒன்றும் தெரில சார். வேறு லெவலாக இருக்குங்க கிளைமேட்டு. ஆனால் இப்போ தான் பார்த்தீங்கன்னா நம்ம 1000 ரூபா.
கரெக்டாக நீங்கள் அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும்.
ஆ,
இது வந்து கொடைக்கானலோட அந்த டவர் தெரியும், FM tower தெரியுதா பாருங்க.
ஆனால் கேமரா இருந்து பார்த்தா ஒன்றும் தெரியாது.
அங்கே தான் கொடைக்கானல் ஹில்ஸாக தான், அங்கே தான் கொடைக்கானல். நைட் ஆனால் உங்களுக்கு தெரியும். நைட் ஆனால் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஃபுல்லாக ட்ராவல் ரோடு தான், ஃபுல்லாக வண்டிலாம் போகும். அதே மாதிரி அங்கேருந்து இந்த இடத்த பார்த்தீங்கன்னா நல்லா வியூ நல்லாயிருக்கும்.
ஆ ம்
இதை விட மஞ்சளா டேம்னு ஒன்று இருக்குது, அங்கேருந்து அந்த மெயின் பாயிண்ட்டே தண்ணி வர்றதுக்கு இதுதான்.
ஆ, தண்ணி வர்றது. கைஸ், நம்ம இப்போ தான் பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய்க்கு கேஸ் வேறு வாங்கிட்டு வந்துட்டோம். போன வாரம் 3000 ரூபா, அதுக்கு முந்தின வாரம் 1000 ரூபா, ப்ளஸ் மொத்தம் 5000 ரூபா கேஸ் இருக்குது நம்ம வண்டியில். நான் ரூபனு மன உடச்சல்ல இருக்கும்.
இப்போ அதுக்கு என்ன சொல்யூஷன்னா, பாபு வந்து
அதெல்லாம் பீஸ்ஃபுல்லாக இருக்கணுக்காண்டி இந்த இடத்துக்கு நம்ம சுற்றி பார்க்கலான்னு வந்திருக்கோம்.
பீஸ்ஃபுல்லாக நாங்கள் வந்து
ஆமாம், மொதல் இங்கே தான் குளிச்சுட்டு இருந்தோம். அந்த இடத்துல குளித்த வீடியோ நான் போட்டிருப்பேன். முன்னாடி பார்க்கலைன்னா முன்னாடி போய் வீடியோ ஸ்க்ரோல் பண்ணி பாருங்கள்.
அப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து நிறையா இருந்திருக்கும்.
ஆமாம்
இப்போ வந்து அது கொஞ்சம் வத்திருச்சு.
ஆமாம்
அடுத்த சீசன் மாற மாற தண்ணி நிறையாயிரும்.
ஆமாம். சரி, ஓகேங்க, சரி, நான் நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். இன்றைக்கி சண்டேயில் பார்த்தீங்கன்னா நம்ம 1000 வாங்கியிருக்கோம். அடுத்த சண்டேயில் நம்ம பார்த்தீங்கன்னா எவ்வளோ வாங்க போகிறோம்னு தெரியல.
14,000 ஆகும்.
அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். இது பார்த்தீங்களா மழை எப்படி தொடர்ச்சியாக போகுதுன்னு.
வாழ்க்கையில் வந்து பீஸ்ஃபுல்லாக இம்ப்ரூவ் பண்ணி பார்த்துருப்பீங்க, கேஸை இம்ப்ரூவ் பண்ணி பார்த்துருக்கீங்களா?
ம் ஆமாம், நாங்கள் தான் பண்ணோம்.
நாங்கள் தான் அது.
ஆமாம், சரி, ஓகேங்க, நம்ம நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். பாய்.